Anandhi talks hundred percent non stop entertainment.
அந்த மாதிரி படத்தில் நடிக்க ஆசைன்னு நடிகை ராஷி கண்ணா தெரிவிச்சிருக்காங்க. சினிமாவில் இருக்கும் எல்லா ஹீரோயின்ஸுக்கும் ஒவ்வொரு கதையம்சம் இருக்க படங்களில் நடிக்க ஆசைப்படுவாங்க. ஒரு சில ஹீரோயின்ஸ் சைக்கோ த்ரில்லர் படங்களில் நடிக்க ஆசைப்படுவாங்க. இன்னும் சில பேர் சாகச சீன்ஸ் கொண்ட படங்களில் நடிக்க ஆசைப்படுவாங்க. ஒரு சில ஹீரோயின்ஸ் பாகுபலி மாதிரி கதையம்சம் கொண்ட படங்களில் நடிக்க ஆசைப்படுவாங்க. இதனை அந்த நடிகைகளே தெரிவிப்பதையும் நீங்களே பார்த்திருப்பீங்க. அந்த வகையில் ரீசெண்டாக நடிகை ராஷி கண்ணாவும் தனக்கு எந்த மாதிரி கதையம்சம் கொண்ட படங்களில் நடிக்கணும்ன்றது பற்றி பேசியிருக்காங்க. இது பற்றி பேசிய ராஷி கண்ணா, பொதுவாகவே நடிக்க பல படங்கள்ல இருந்து சான்ஸ் வருது. ஆனால் நம்மளோட கேரக்டர் எந்த அளவுக்கு பேசப்படக்கூடிய வகையில் இருக்கணுமோ அதே அளவுக்கு அருமையான கேரக்டரில் மட்டும்தான் தேர்வு செஞ்சு நடிக்கணும். எனக்கு இந்த கதை தான் பிடிக்கும், அந்த கதை தான் பிடிக்கும்னுலாம் ஒன்றும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் கதை நல்லா இருக்கணும். தனிப்பட்ட முறையில் நான் நடிக்க ஆசைப்படுற கேரக்டர் வரலாற்று கதைகளை வச்சு உருவாகும் படங்களை நடிக்க வேணும் தான். பாகுபலி மாதிரி படங்கள் உருவாகி அது போல் ஒரு படத்தில் நடிக்கிற சான்ஸ் எனக்கு வந்துச்சுன்னா அந்த கேரக்டரில் நான் நடிக்க காத்துக்கிட்டு இருக்கேன். நான் இப்போ அரண்மனை ஃபோர் படத்தில் நடிச்சிருக்கேன். இந்த படம் கண்டிப்பாக ரசிகர்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும். படத்தில் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க கேரக்டரும் நல்லா இருக்கு. நானும் ரொம்பவே நல்லா நடிச்சிருக்கேன். கண்டிப்பாக இந்த படத்தின் மூலமாக எனக்கு நல்ல பேரு கிடைக்கும்னு ராஷி கண்ணா சொல்லியிருக்காங்க.
இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhitalks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.